தன்னுடைய குடும்பத்துக்கு பாதகமா, அல்லாஹ் அதையும் சொல்றான், வல் அக்ரபீன, தன்னுடைய குடும்பத்துக்காரனுக்கு பாதகமா இருக்கும். நீதி செலுத்த வேண்டிய இடத்துல இருக்கிற, நீ வந்து தீர்ப்பு வழங்க வேண்டிய இடத்துல இருக்கிற, அந்த நேரத்தில் என்ன பார்க்க கூடாது? என் குடும்பத்துக்காரன்லோ, என் இயக்கத்துக்காரன்லோ, என் ஜமாத்துக்காரன்லோ, அதெல்லாம் கிடையாது. நீதி என்னவோ அதான் பேசணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலகட்டத்தில் ஒரு மூன்று நபித்தோழர்கள் இவங்க வந்து ஜக்காத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்கன்னு ஒரு வழக்கு வருது ரசூலுல்லாஹ்ட்ட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, மூன்று பேர் வந்து ஜக்காத்து வந்து தரமாட்டேன்றாங்க. அந்த மூணு பேர்ல ஒரு ஆள் யாருன்னா இப்னு ஜமீல் என்று சொல்லக்கூடிய ஒருவர், இன்னொரு சஹாபி ஹாலித் இப்னு வலீத், இன்னொரு சஹாபி அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப். மூன்று நபித்தோழர்கள். இவர்கள் விஷயமா ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு வழக்கு வருது. சொல்றாங்க, இவங்க மூணு பேரும் ஜக்காத்து தர மாட்டேன்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்னு ஜமீல் ஏன் மறுக்கிறார்? இப்னு ஜமீல் என்பவர் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்தார் ஆரம்பத்தில். ஆனா அல்லாஹ் அவருக்கு இப்போ நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அவர் ஏன் மறுக்க வேண்டும்? அவரிடத்துல ஜக்காத்தை வாங்குங்க சரியான முறையில். அம்மா Khalid ibn Walid, Khalid ibn Walid இருக்கிறாரே, அவர் விஷயத்தில் நீங்க அதிகப்படியாக தான் நடந்துக்கிறீங்க, அவர்கிட்ட போய் நீங்க ஜக்காத்து கேட்கவே கூடாது. ஏன்னா ஜக்காத்து கொடுக்கிற இடத்துல அவர் இல்லை, இஸ்லாத்திற்காக வேண்டி அவ்வளோ அர்ப்பணிச்சிருக்கிறார். தன்னிடத்தில் இருந்த போர் தடவாளங்களை கூட இஸ்லாத்துக்காக அர்ப்பணித்தவர், எதுவுமே இல்லாதவர். அவர்கிட்ட போய் நீங்க ஜக்காத்தை வாங்கவே கூடாது, ஜக்காத்தை கொடுக்கிற இடத்துல அவர் இல்லை, அவரை விட்டுருங்க. அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர் ஏன் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்? அவர் யாரு? அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தந்தையுடன் பிறந்த சகோதரர். அவர் இந்த விஷயத்துல வர்றாரு. ரசூலுல்லாஹ் என்ன பார்க்கல தெரியுமா? இவர் நம்ம குடும்பத்துக்காரராச்சே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லேசு மாசாத்து அவர்கிட்ட வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு விடலை. அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் எந்த அளவிற்கு ஜக்காத்து கொடுக்கணுமோ அதை வாங்குங்கள், இன்னும் அதை போன்ற வேற ஒரு மடங்கு சேர்த்து வாங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். என் குடும்பத்துக்காரனை நான் சாதாரணமாக விட்டு நினைக்கிறீங்களா? அவர் எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும் அதை வாங்குங்க, அதை போன்று இன்னொரு மடங்கு அதிகமாக வாங்க அவர்கிட்ட என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, குடும்பத்துக்காரன் என்று வருகின்ற பொழுது நெருப்பா இருந்தாங்க. கொஞ்சம் கூட சந்தேகத்தின் சாயல் யாருக்கு வந்துடக்கூடாது என்கின்ற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமாக நடந்தாங்க. தனக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பெற்றோர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உறவினர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, எது நீதமோ அந்த நீதத்தை சரியான முறையில் நூறு சதவீதம் பேணி வாழக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் சொன்னால், இப்போ இது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் நடக்கணும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம நீதி தவறினோம் என்று சொன்னால் மறுமையில் ஏற்படக்கூடிய விளைவு ரொம்ப பாதகமாக இருக்கும்.